ஐயோ, நான் என்ன பண்ணுவேன், நான் ஏது செய்வேன்? உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்புணர்ச்சி இல்லையாடா? கொஞ்சம் கூட உனக்கு பொறுப்புணர்ச்சி இல்லை. கவனக்குறவு உனக்கு அதிகம்டா, கவனக்குறவு அதிகம்டா.
ஐயோ ஐயோ,
இவ்வளவு கவனக்குறவா இருந்தா எப்படா? பாழா போச்சு, எல்லாமே போச்சு, எல்லாம் போச்சு.
தம்பி இப்ப என்ன பாச்சு, ஏன் இப்படி அழுது கத்திங்கிறா?
என்னக்கா? ஐயோ, அது ஏன்க்கா கேட்குறேன், அது ஏன் கேட்குறேன்? எல்லாம் இந்த முட்டா பையன் பண்ண வேலைக்கா. கவனம் குறைச்சலா இருந்து பறி கொடுத்துட்டேக்கா. இன்னைக்கு ஒன்றும் இல்லைக்கா, என் ஜெட்டி காணாம போச்சுக்கா, ஜெட்டி காணாம போச்சுக்கா, என் ஜெட்டி காணாம போச்சுக்கா.
அட பாவி, இப்படி ஜட்டி காணாம போனதுக்கா இப்படி ஒப்பாரி வச்சுனுக்குறா? நான் கூட ஏதோ முக்கியமான பொருள் காணாம போச்சுன்னு அடிச்சு புடிச்சு ஓடியாரேன். அட லூசு பையனே,
டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
இது ஜெட்டின்னு சாதாரணமாக சொல்லிட்டீங்க. என் ஜெட்டியை பற்றி உங்களுக்கு என்னக்கா தெரியும்? அந்த ஜெட்டியை போட்டுன்னு போய் நான் 10ஆம் கிளாஸ் பரீட்சை எழுதினா 500க்கு 500 மார்க் எடுத்தேன். அதே ஜெட்டியை போட்டுன்னு போய் அந்த +2 எக்ஸாம் எழுத சொல்ல 1200க்கு 1200 எடுத்து ஸ்கூல் ஃபர்ஸ்டே வந்தேங்க. அதே ஜெட்டியை போட்டுன்னு போய் இன்டர்வியூக்கு போனேன். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டே நான் பாஸ் பண்ணிட்டு வந்தேங்க. அதே ஜெட்டி போட்டு போய் தான் நான் கல்யாணம் பண்ணேன். இன்னைக்கு கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோட சந்தோஷமா வாழ்க்கை போயிருக்கா. இது எல்லாத்துக்கும் முக்கியமே அந்த ஜெட்டி தான்க்கா. அவ்வளோ ஒரு ராசியான ஜெட்டிக்கா.
இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
இத்தனை வருஷம் அதை பாதுகாப்பா வச்சிருந்தாக்கா.
அந்த சட்டி இது வரைக்கும் இன்னும் கிழியாம அப்படியே பத்திரமா இருக்குதா?
ஆச்சுக்கா, ஒரு தடவை கிழிஞ்சு போச்சுக்கா. அப்போ கூட தச்சு இத்தனை வருஷமா போட்டுருந்தாங்க இருக்காங்க.
இப்ப அது என்னதான் பண்ணணுன்ற?
நான் கேக்குது பாரு ஒரு கேள்விய.
ஒன்றும் இல்லைக்கா, ஊருக்குள்ள தேடி பாட்டுங்க, எங்க தேடி அது காணலக்கா. கடைசியா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு இருக்குங்க. நீயே வரதா வாக்கா, போய் ரெண்டு பேரும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடலாம். என் ஜெட்டி காணாம போச்சுக்கா.
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், நானும் கூட வரணுமா? இது என்னடா வம்பா போச்சு. சரி, முதல்ல போய் நீ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடு, நான் கொஞ்ச நேரம் கொடுத்து வரேன்.
ம். ஆ சரி வாங்கக்கா, நான் முதல்ல போறேங்க, நீங்க பின்னாடியே வாங்கக்கா. இன்னைக்கு எப்படி கண்டுபிடிச்சி அந்த ஜெட்டி இல்லாம கையும் வர மாட்டேங்குது, காலும் வர மாட்டேங்குதுக்கா.
ஆமா, வேற வேலை வெட்டி இல்லை. இந்த கேன பையன் பேச்சை கேட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவங்களுக்கே 1000 பிரச்சனை இருக்குது, அதையே அவங்களால சரி பண்ண முடியாம பாவம் கஷ்டப்படுறாங்க. இப்போ ஜட்டிக்கு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டுபிடிச்சு கொடுக்க போறாங்க. கூட போனா இவனுக்கு உதவி இல்லாம நாமளே நாலு போட்டு அனுப்புவாங்க. எதுக்கு வம்ப, நாம பாட்டு நம்ம வேலையை பார்த்துருப்போம். வர வரேன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடுவோம். ஆ ஆ
அக்கா வாக்கா சீக்கிரம்.
ஆ போ போ, வரேன் வரேன். இந்த நீ போ, பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கிறேன். ஆ வந்துக்கிட்டே இருக்கிறேன். ஆ.